Colombo உயர் நீதிமன்றம் அமைந்துள்ள கட்டிட வளாகத்தில் சிதைவுற்ற பொருட்கள் களஞ்சிய சாலையில் ஏற்பட்ட தீயினால் உயர் நீதிமன்ற அலுவலகத்திற்கோ அல்லது கோப்புகள் உள்ளிட்ட எந்தவொரு பொருட்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படவில்லை என நீதி அமைச்சின் செயலாளர் MMPK Mayadunne தெரிவித்துள்ளார். சிதைவுற்ற பொருட்கள் களஞ்சிய சாலை உயர் நீதிமன்றம் அமைந்துள்ள பிரதான கட்டிடத்தின் பின்புறத்தில் அமைந்துள்ள கட்டிடத்தின் தரை தளத்தில் அமைந்துள்ளது. இதற்கமைய இந்த தீயின் மூலம் பாதிக்கப்பட்டவை சிதைவுற்ற பொருட்கள் களஞ்சிய சாலை மாத்திரமே ஆகும் என்றும் அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தீ ஏற்படுவதற்கான காரணம் வெளியாகவில்லை என்பதுடன் இது தொடர்பில் விரைவாக விசாரணைகளை மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் அரசாங்கத்தின் ரசாயன பரிசோதனை திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். கொழும்பு உயர் நீதிமன்ற கட்டிடத் தொகுதியில் தீ பரவியமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் போலீஸ் அத்தியட்சகர் ஒருவரின் தலைமையில் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் 3 குழுக்கள் நேற்று நியமிக்கப்பட்டன. தீப்பரவியமை தொடர்பில் நிர்வாக பிரிவு மற்றும் பாதுகாப்பு பிரிவுகளிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபரும் சட்டத்தரணியுமான அஜித் ரோஹன தெரிவித்துள்ளார். மின் பொறியியலாளர் மற்றும் அரச ரசாயன பகுப்பாய்வாளர் ஆகியோர் நேற்று பரிசோதனைகளை மேற்கொண்டுள்ளதுடன் இன்று ரசாயன பகுப்பாய்வாளரினால் பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதேவேளை தீயினால் ஏற்பட்ட புகை மூட்டத்தை அகற்றும் நடவடிக்கைகள் நேற்றிரவு விமானப்படையினரால் முன்னெடுக்கப்பட்டதாக நீதி அமைச்சின் செயலாளர் MMPK Mayadunne சுட்டிக்காட்டினார்.